ஏதாவது ஒரு 2 கவர் எடுத்துக்கோங்க. கவர் எடுத்ததுக்கப்புறம் ஒரு கவரை முதல்ல எடுத்துக்கலாம். எடுத்து ஓரத்தில் இருக்கிறத நம்ம இதே போல் அதை கட் பண்ணி விடலாம். இந்த ஓரத்தில் இதே போல் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இன்னொரு ஓரத்துலையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அந்த கைப்பிடி மாதிரி இருக்கு இல்லையா, அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு சைடும் அதே போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் செஞ்ச மாதிரியே இன்னொரு கவர்லையும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு கவரும் ஒரே மாதிரி சைஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு கவர்லையும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ரெண்டு கவரும் எடுத்து ரெண்டு கவரும் அட்டாச் ஆகிற மாதிரி நம்ம இப்போ ஸ்டேப்லர் பின் அடிக்க போகிறோம். அந்த பிரிண்டர் மாதிரி இருக்கிற பகுதியில் அடிச்சு விட்டுக்கோங்க. அப்போ ஒயிட் பகுதி வந்து நமக்கு வெளிப்புறமாக தெரியும். ஒரு லைனில் நீங்கள் ஸ்டேப்லர் அடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் அடிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அடிக்கும்போது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நீங்கள் வெல்க்ரோ எடுத்துக்கோங்க. ஒரு மீட்டரே 20 ருபீஸ் தான் வரும். இப்போ அந்த கவர் அளவாக கட் பண்ணி எடுத்து ஒரு சைடு வந்து நீங்கள் ஸ்டேப்லர் பின் அடிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இன்னொரு சைடில் இதோட பேரை ஒட்ட வச்சுக்கலாம். இப்போ கவர் வந்து லென்த்தாக இருந்துச்சுன்னா அதை வந்து கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட பேரை வந்து அந்த கவரோட இன்னொரு சைடில் பிரிண்டட் பகுதியில் வச்சு இதே போல் ஸ்டேப்லர் பின் அடிச்சு விட்டுக்கோங்க. ஆமாம், இவங்க என்னதான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்குறீங்களா? நம்ம பாத்திரம் தேய்க்கும் போதெல்லாம் அந்த நைட்டியோட வயிற்று பகுதியில் தண்ணி பட்டுட்டே இருக்கும். நைட்டியோட அந்த பகுதியும் ஒரு மாதிரி ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் நனையிறதுனால நமக்கும் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆப்ரான்கிற அந்த துணி போட்டாலுமே அதுவும் நனைஞ்சிரும், அதையும் துவைக்கணும். இந்த மாதிரி செஞ்சு பாத்திரம் தேய்க்கும் போது மாட்டிட்டு நீங்கள் உங்கள் வேலையை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எந்த தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. அப்படியே பட்டாலும் நீங்கள் தொடச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். துவைக்க வேண்டிய தேவையும் இருக்காது.